Welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனா பர்டிகுலராக தமிழ்நாட்டில் மத்திய அரசு கல்லூரிகள்லாம் என்னென்ன இருக்குது, இந்த மத்திய அரசு கல்லூரிகளில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதணுமா, இல்லை டுவெல்த் மார்க் பேஸ் பண்ணி இந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணலாமா, இந்த பர்டிகுலர் காலேஜஸ் உங்களுக்கு எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, இதில் என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய மத்திய அரசு கல்லூரிகள் இருக்குங்க. இந்த மத்திய அரசு கல்லூரிகளில் நாம் விரல் விட்டு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு மத்திய அரசு கல்லூரிகள் பற்றி டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன் நம்ம டீட்டெயில்டாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது முன்னாடி நீங்கள் பார்க்குற புது நம்பராக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் டாப் மோஸ்ட் லீடிங்கில் இருக்கிற காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா I I T Madras, Indian Institute of Technology அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பர்டிகுலராக JEE மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி அதில் குவாலிஃபைட் ஆகி அதுக்கடுத்து JEE அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதி அந்த ரேங்கிங் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பர்டிகுலர் IIT மெட்ராஸில் ஜாயின் பண்ணலாம். இந்த IIT மெட்ராஸில் என்ன கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா பிடெக் கோர்சஸும் இருக்குது, அதே மாதிரி பிஎஸ் கோர்சஸும் இருக்குது, பிஎஸ் கோர்சஸ் ஃபோர் இயர்ஸ் கோர்சஸும் இருக்குது. ஸோ இந்த கோர்சஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எஸ்பெஷலி நீங்கள் JEE mains and advance exams எழுதி நல்ல ரேங்கிங் வச்சு கவுன்சிலிங் மூலமாக இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது காலேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து NIT திருச்சி, அதாவது நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பர்டிகுலராக காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எஸ்பெஷலி நீங்கள் JEE மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி அதில் நல்ல பர்சன்டேஜ் வச்சிருக்கீங்க, நல்ல ரேங்கிங் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பர்டிகுலர் காலேஜில் கவுன்சிலிங் மூலமாக சீட்ஸ் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்னென்ன கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா பிடெக் கோர்சஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிடெக் கோர்சஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் JEE மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கணும். அதுக்கு அடுத்து ட்ரிபிள் ஐடி காஞ்சிபுரம். இந்த ட்ரிபிள் ஐடி காஞ்சிபுரம் வந்து உங்களுக்கு Indian Institute of Information Technology அப்படின்னு சொல்லுவாங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்குது. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவனில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எப் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா JEE மெயின்ஸ் எக்ஸாம் வச்சு தான் நீங்கள் இந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ண முடியும். அதில் நல்ல ரேங்கிங் இருக்குது அப்படின்னா இந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம். இந்த காலேஜில் நீங்கள் என்னென்ன கோர்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து computer science, E C E, artificial intelligence, data science, அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் இயர்ஸ் கோர்சஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் அண்ட் உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்சஸ் வந்து இந்த பர்டிகுலர் ட்ரிபிள் ஐடி காஞ்சிபுரத்தில் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து ஃபோர்த் காலேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஐடி திருச்சி. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா JEE மெயின்ஸ் எக்ஸாமில் நல்ல ரேங்கிங் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம்.
இதுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இசிஇ ரெண்டே கோர்சஸ் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ட்ரிபிள் ஐடி திருச்சியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து JEE மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐஐஎம் திருச்சி, அதாவது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுவுமே திருச்சியில் தான் இருக்குது. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டூ தௌசண்ட் லெவனில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பர்டிகுலராக மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த பர்டிகுலர் காலேஜில் உங்களுக்கு கேட் எக்ஸாம்ஸ் எழுதி அதில் நல்ல மார்க்ஸ் இருக்குது, நல்ல ரேங்கிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு அடுத்த க்ரைட்டீரியாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் இருக்குங்க. ஸோ இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதணும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு C U E T, அதாவது Central University of Entrance Test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதணும். இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற சென்ட்ரல் யூனிவர்சிட்டிலையும் ஜாயின் பண்ணலாம். இல்லை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சென்ட்ரல் யூனிவர்சிட்டி தமிழ்நாடு, அதாவது திருவாரூரில் இருக்குங்க, அந்த காலேஜ்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். எஸ்பெஷலி அந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடலாம். இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைனில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மரைன் யூனிவர்சிட்டி. இந்த பர்டிகுலர் காலேஜ் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி நான் மரைன் இன்ஜினியரிங், அதாவது மரைன் சம்மந்தப்பட்டமாக கடல் சார்ந்த படிப்புகள் சம்மந்தப்பட்டமாக நான் வந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணலாம். இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குங்க. ஐஎம்யூசிஇடி, அதாவது Indian Marine University Common Entrance Test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி தான் நீங்கள் உள்ளே போக முடியும். இந்த மரைன் யூனிவர்சிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்த காலேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Central Chemical Central Electro Chemical Research Institute CECRI அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரைக்காலில் இருக்குது. இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுமே இல்லைங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எஸ்பெஷலி நல்ல மார்க்ஸ், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் நீங்கள் நல்ல மார்க்ஸ் இருக்குது, இல்லை சென்ட்ரல் போர்டில் நல்ல மார்க்ஸ் இருக்குது டுவெல்த்தில் அப்படின்னா நீங்கள் இந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணலாம். இதுக்கு வந்து டிஎன்ஏ கவுன்சிலிங் மூலமாக இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் சீட்ஸ் எடுக்கலாம். இதில் என்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங்னு ஒரே ஒரு கோர்சஸ் மட்டும் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பேர் சொல்லக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மாணவர்களுக்காக டுவெல்த் மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இல்லாமல் நீங்கள் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த காலேஜில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். இந்த காலேஜ் உங்களுக்கு வந்து எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த தமிழ்நாட்டிலேயே இருக்கிற தமிழ்நாடு மார்க்கை வச்சு இன்னொரு காலேஜில் ஜாயின் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிப்பட், அதாவது Central Institute of Petro Chemical Engineering and Technology அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
இதுவுமே நீங்கள் டுவெல்த் மார்க்கை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த பர்டிகுலர் காலேஜில் டிஎன்இஏ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வச்சு இந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம். இதில் என்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா plastic engineering and manufacturing engineering ரெண்டு கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Institute of Handloom Technology. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. நீங்கள் JEE மெயின்ஸ் மார்க் வச்சியும் நீங்கள் இது உள்ளே வரலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ்நாடு மார்க் வச்சியும், அதாவது ஸ்டேட் போர்டு ஆர் சென்ட்ரல் போர்டில் டுவெல்த்து கேண்டிடேட்ஸ் டுவெல்த் மார்க் வச்சியும் நீங்கள் இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹேண்ட்லூம் டெக்னாலஜியில் ஹேண்ட்லூம் படிக்கணும், டெக்ஸ்டைல்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலேஜில் வந்து ஜாயின் பண்ணலாம். இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா National Institute of Fashion Technology, NIFT அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பெஷலி சென்னையில் இருக்குங்க. இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். நிஃப்ட் அப்படிங்கிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி தான் இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். இதில் என்ன கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு பர்டிகுலராக ஃபேஷன் டெக்னாலஜி, டிசைனிங் கோர்சஸ் இந்த மாதிரி கோர்சஸ் வந்து இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sardar Vallabhbhai Patel International School of Textile Technology. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குங்க. டெக்ஸ்டைல் நான் பண்ணணும் அப்படிங்கிற ஆசைப்படுற மாணவர்கள் கண்டிப்பாக இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டூவில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அந்த CUET எக்ஸாம்ஸ் எழுதி நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்த காலேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நேஷனல் லா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குங்க. இந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா CLAT exam, common law aptitude test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம்ஸ் எழுதி தான் தமிழ்நாடு நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ண முடியும். இதில் வந்து உங்களுக்கு பர்டிகுலராக என்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா லா சம்மந்தப்பட்ட கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த CLAT எக்ஸாம்ஸ் எழுதி ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற நேஷனல் லா யூனிவர்சிட்டிலையும் ஜாயின் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நேஷனல் லா யூனிவர்சிட்டிலையும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு அடுத்த காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Institute of Mathematical Science Chennai, அதாவது ஐஎம்எஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கேட் எக்ஸாம்ஸ் எழுதி தான் உள்ளே வரணும். இதில் என்ன கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்டிகுலராக பிஹெச்டி கோர்சஸ், அதாவது மேக்ஸ் அண்ட் தியரட்டிக்கல் சயின்சஸ் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, பிஹெச்டி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பர்டிகுலர் காலேஜில் கேட் எக்ஸாம்ஸ் எழுதி நீங்கள் உள்ளே வரலாம். அதுக்கு அடுத்த காலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். அதாவது இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குங்க. நீங்கள் பர்டிகுலராக hotel management and catering technology நான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்குமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்சிஹெச்எம்இடி JEE அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு வந்து National Council of Hotel Management entrance test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை வச்சு தான் நீங்கள் பர்டிகுலராக நான் மேனேஜ்மெண்ட் சைடோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கேட்ரிங் சைடோ நான் உள்ளே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் நீங்கள் உள்ளே வர முடியும். எஸ்பெஷலி இந்த காலேஜ் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னா பிஎஸ்சி கோர்சஸ் இருக்குது, பிபிஏ கோர்சஸும் இருக்குது. Especially hotel management, hotel administrations இந்த மாதிரி கோர்சஸ்லாம் அங்கே இருக்குது. அதுக்கு அடுத்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எய்ம்ஸ் மதுரை. இது வந்து மெடிக்கல் காலேஜ். இந்த பர்டிகுலர் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக NEET எக்ஸாம் எழுதணும். NEET எக்ஸாம் எழுதி நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி இந்த எய்ம்ஸ் காலேஜ் நம்ம தமிழ்நாட்டில் மதுரையில் இருக்குது, இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் உங்களோட மெடிக்கல் ஃபீல்டில் கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம நம்மளோட வீடியோவில் கிட்டத்தட்ட பதினாறு காலேஜஸ் பற்றி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் நம்ம நம்மளோட சேனலில் அப்டேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.